நெப்போலியன் மருமகளுக்கு திடீர்னு என்ன ஆச்சு, எங்கே போனாங்க? நெப்போலியன் மருமகள் திடீர்னு எங்க போனாங்க அப்படின்ற பட்டிமன்றம் ட்ரெண்டிங்ல இருக்கு. நெப்போலியன் ஜெயசுதா தம்பதியுடைய மூத்த மகன் தனுஷோட ஆசையை நிறைவேற்ற தமிழ் பெண்ணான திருநெல்வேலியை சேர்ந்த வறுமையான குடும்பத்தை சேர்ந்த அக்ஷயா அப்படின்ற பெண்ணை ஜப்பான்ல போன வருஷம் தன்னுடைய மகனுக்கு நவம்பர் மாசம் கிராண்டா கல்யாணத்தை நடத்தி வச்சாங்க. அதை தொடர்ந்து ஜப்பான்ல ரெண்டு மாசம் இருந்த இந்த புதுமண தம்பதி மலேசியா, சிங்கப்பூர்னு சுத்திட்டு இப்ப அமெரிக்காவுக்கு வந்துட்டாங்க. லேட்டஸ்டா தனுஷ் ஆசையை நிறைவேற்ற ஆதித்யாராம் குரூப் சேர்மன் ஆதித்யாராம், சமையல் கலைஞர் மாதம்பட்டி ரங்கராஜன், யூடியூபர்கள் கோபி சுதாகர்னு பலரை அமெரிக்காவுக்கு வரவழைச்சு மீட் பண்ண வச்சாரு நெப்போலியன். அவங்களோட நெப்போலியன், அவருடைய மனைவி ஜெயசுதா, ரெண்டாவது மகன் குணால்னு எல்லாருமே இருக்காங்க. அப்ப எடுக்கப்பட்ட வீடியோக்கள் எல்லாமே வைரலாகி நெப்போலியன் ஒரு சிறந்த அப்பா அப்படின்னு எல்லாருமே புகழ்ந்து தள்ளிட்டு இருக்காங்க. ஆனா எந்த ஒரு இடத்துலயும் மருமகள் அக்ஷயா இல்லையே அப்படின்னு கேள்வி எழுப்புறாங்க. மேலும் தனுஷ் ஏன் திடீர்னு இவ்வளவு மெலிஞ்சிட்டாரு? வீல் சேர்ல இல்லாம